நமஸ்காரம். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கி கொள்ள துடிக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் 13/2/2024 பிறக்கக்கூடிய மாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? பஞ்சமி திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் புத திசையில் பிறக்கிறது. ஈவினிங் 4:20க்கு பிறக்கக்கூடிய இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? அதாவது விசாகம் அனுஷம் கேட்டை என்ற 3 நட்சத்திரத்தையும் கொண்டுள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, நமக்கு 3இல் புதன் செவ்வாய் சுக்கிரன், 4இல் சூரியன் சனி தொன்னடு வீட்டில் ராகு சந்திரன், 5இல் 6ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் கேது இருந்து நம்மை இந்த மாதத்திற்கு வழிநடத்துகிறார்கள். 6ஆம் இடத்தில் குரு இருக்கிறதும் 3ஆம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறதும் நமக்கு செலவினங்களை அதிகமாகப்படுத்துமா அமைந்திருக்கிறது. அதனால் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருங்க, எதுக்கும் அதிகமாக செலவு பண்ண வேண்டாம். சார் டயர் மாற்றணும், ரொம்ப டயர் வீக்காக இருக்குதுன்னு சொன்னோன்னா சரிப்பா அடுத்த மாதம் மாற்றிக்கலாம், இந்த மாதம் என் கையில் பணம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த டயரை மாற்றுறதுக்கு பதிலாக சரின்னு ஒட்டி போட்டு ஓட்டுங்க. டயர் மாற்றுறதுக்கு 500 ரூபா 600 ரூபா செலவழிக்க, இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் நம்ம எதிர்பார்க்காத செலவுகள் அதிகமாக வரக்கூடியதாக மாசி மாதம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கிறது. அது மட்டுமல்ல, எஸ்பெஷலி நமக்கு சூரியனுடைய நல்ல பலம் இருக்கிறதுனால 4ஆம் வீட்டில் சனியனுடைய வீட்டிலேயே சூரியன் அமைந்திருப்பதனால நிச்சயமாக இந்த வீடு மூலியமாக நமக்கு ஒரு நல்ல லாபம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. வீடு நம்ம இந்த வீடு சில பேருக்கு வீடு பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க, புரோக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு, அந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபத்தை தரக்கூடியதாகத்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கிறது. வீட்டு மூலியமாக நமக்கு வருமானம் வரணும் சார். இது வரைக்கும் சப்போஸ் நம்ம வீடு வச்சுருக்கோம், ஒரு லேண்டு வச்சுருக்கோம், வீட்டு ஒரு ஃப்ளாட் வச்சுருக்கோம், அவங்க மூலியமாக 6000 ரூபா வாடகை வந்ததுன்னா இந்த மேபி 1ஆம் தேதி அடுத்த நியூ இயரில் இன்னும் 2 மாதம் கழித்து 12,000 ரூபா வாடகை வரும், 10,000 ரூபா இன்க்ரீஸ் பண்ணி வரக்கூடியதாக. அதே மாதிரி பிஸ்னஸ்லேயும் ஒரு இடத்துக்கு இன்னொரு இடம் பிஸ்னஸ் செய்யக்கூடியதாக, ரெண்டாம் இடம் எக்ஸ்பேன்ஷன் சொல்கிறோம் இல்லையா, பிஸ்னஸை விரிவாக்கம் செய்வது, அதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இந்த மாதம் நம்ம அமைந்திருக்கிறது. பிஸ்னஸை பற்றியே திங்க் பண்ணாதவங்க கூட பிஸ்னஸுக்கான முடிவுகளை எடுப்பதற்கான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்லதொரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அரசியல்வாதிகளுக்கு ஓஹோ ஆஹான்னு இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான். அந்த கொஞ்சம் கூட நிற்க நேரம் இல்லாமல் அலைச்சல் இருக்கக்கூடிய வாதிகளாக அரசியல்வாதிகள் அமைந்திருக்கிறார்கள். கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு நல்ல வருமானம் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. யாராவது டிரான்ஸ்ஃபரில் போகணும் அல்லது டிரான்ஸ்ஃபர் வேணும்னு கேட்டால் கொஞ்சம் யோசித்து கேளுங்க, அவசரப்பட வேண்டாம். கையிலேருந்து இருக்கிற காசு போயிடும், பார்த்துக்கோங்க. எஸ்பெஷலி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விசாகம் அனுஷம் கேட்டை 3 நட்சத்திரங்கள், புனர்பூசம் விசாகம் புரட்டாதி, விசாகம் வந்து குருவனுடைய கால். அந்த குரு நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால எந்த ஒரு செயலுமே கொஞ்சம் யோசித்து திங்க் பண்ணி செய்யுங்க, அவசரப்படவே படாதீங்க.
அது அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு அவசரப்பட்டு காலை விட்டுற வேண்டாம். அது நல்ல செயலாக இருந்தாலும் சரிதான், மற்ற செயலாக இருந்தாலும் சரிதான், அவசரப்பட வேண்டாம் சார். அப்படின்னு சார் நல்ல செயல் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ஹோமம் வீட்டில் வைக்கணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா அவசரப்பட வேண்டாம். சரி அடுத்த மாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதை சிந்தித்து செயல்படுவது என்பது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. அது அனுஷம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியினுடைய கால். சனி நமக்கு 4ஆம் வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கார். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் நிச்சயமாக நல்லா இருக்கும். இதே விருச்சிக ராசி தான், ஆனால் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மாசி மாதம் நல்லதொரு முடிவை எடுப்பதற்கான மாதமாக இருக்கிறது. எந்த முடிவு வேணாலும் நீங்கள் எடுக்கலாம் சார். ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கி அந்த செயலை அவரிடம் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு, ஓ மூலியமாக தான் நான் செய்கிறேன், நீ தான் எனக்கு நடத்தி கொடுக்கணும், இந்த உலகத்தில் பிறப்பதற்கு நீ தான், நான் பிறப்பதற்கு நீ தான் காரணமாக இருந்தாய், அதனால் நான் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திற்கும் நீ எனக்கு நல்லதாக நடத்தி கொடுப்பாயின்னு நம்முடைய குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு அந்த வேலையை செஞ்சோம்னா நிச்சயமாக அனுஷக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் மேன்மையை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அடுத்தது கேட்டை, ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனுடைய கால். அந்த புதன் நமக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அதனால் கேட்டையில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் 3ஆம் வீட்டில் கேட்டை நட்சத்திரத்தில் நம்முடைய 7 8ஆம் வீட்டுக்கு அதிபதி 3ஆம் வீட்டில் இருக்கார். மறைவிட ஸ்தானத்தில் தான் இருக்கார் 8ஆம் வீட்டுக்கு அதிபதி. அதனால் நம்ம செய்யலாம், எந்த காரியம் செய்யலாம். ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். முதல்ல சொன்ன சுக்கிரனோட கூட இருக்கார், செவ்வாயினுடைய கூட இருக்கார், லக்னாதிபதி கூட இருக்கார். 3ஆம் வீட்டில் லக்னாதிபதி தான் செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம எதிர்பாராத செலவினங்கள் நமக்கு வந்து நம்மை மனசை கொஞ்சம் அப்படியே ஆட்டி படைச்சணும் சார். நம்ம வந்து சில சமயத்தில் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த மாதம். அதை கொஞ்சம் எஸ்பெஷலி கேட்டை நட்சத்திரக்காரங்கள் அதை மனதில் வாங்கி கொள்ள வேண்டும். சாதாரணமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னா, எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. யார் யாருக்கெல்லாம் எஜுகேஷன் மூலியமாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறாங்களோ நிச்சயமாக அப்ளிகேஷன் போடுங்க. அதற்குரிய கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எஜுகேஷன் மூலியமாக வெளிநாடு செல்வதற்கும் வெளியூர் செல்வதற்கும் மேலே போய் படிப்பதற்கும் மேல் படிப்பதற்கும் மிக மிக நல்ல சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறதுனால அவர்கள் நிச்சயமாக அந்த முடிவை எடுக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த வெளிநாடு செல்வதற்கு அவர்கள் மட்டுமல்ல, வேறு யாராக பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், ஒரு டிரான்ஸ்ஃபரில் வெளியில் போகிறதா இருந்தாலும், ஒரு ப்ரமோஷனில் வெளிநாடு வெளியூர் போகிறதா இருந்தாலும் நிச்சயமாக அதை நம்பி இறங்கலாம். நமக்கு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த மாசி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டூரிசம், மெடிக்கல் பிஸ்னஸில் இருக்கிறவர்களுக்கு, மெடிசன் துறையில் இருக்கிறவர்களுக்கு, மெடிக்கல் ஷேர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் லக்னாதிபதி 3இல் இருக்கிறதுனால கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும். கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் நமக்கு அமைஞ்சிருக்கிறது. 6ஆம் வீட்டில் குரு இருக்கார். அதுவும் இல்லை நம்முடைய 12ஆம் வீட்டை பார்க்குறார். அதனால் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை நம்ம யோசித்து செய்ய வேண்டும்.
பிளேட்லெட்ஸு, அதை ரத்தம் சம்மந்தப்பட்டது, ரத்த சோகை சம்மந்தப்பட்டது, இயர் காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட வியாதிகள் நமக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை நாம் உணர்ந்து செயல்பட்டோமையானால் இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கும். திரைத்துறை என்ற பொருள் சின்னத்துறையாக இருந்தாலும் பெரிய துறையாக இருந்தாலும் ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால சந்திரனோடு இருக்கிறதுனால நல்ல முயற்சி எடுத்தோமையானால் அந்த முயற்சி நமக்கு பலன் தரணும் சார். போன 2-3 ராசிக்கு சொன்ன அந்த முயற்சி பலன் தராதுன்னு, இந்த ராசிக்கு விருச்சிக ராசிக்கு திரைத்துறையில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சி நிச்சயமாக பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆனால் என்ன ஒன்று, நான் முதல்லயே சொன்ன மாதிரி நம்முடைய இஷ்ட தெய்வத்தை முருகனோ நரசிம்மரோ அம்பாளோ அல்லது ஐயப்பனோ வீர ஐயனாரோ அவர்களுடைய ஆசியை பெற்று எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் எந்த ஒரு சூழ்நிலையும் நமதாக்கி கொள்வது என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. நமக்கு குழந்தை பாகம் இருக்கக்கூடியதால் இந்த மாதம் மிக மிக மேன்மையை தரக்கூடிய அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.